Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிற சவுக்கு சங்கர் தொடர்ந்து கோவை நீதிமன்றத்துக்கும் திருச்சி நீதிமன்றத்துக்கும் போயிட்டு வந்துட்டுருக்காரு. இந்த இடைப்பட்ட நேரத்தில் தன்னை மன ரீதியாக போலீஸார் ரொம்ப சித்திரவதை பண்ணுறதாகவும் அவருடைய கையை அடித்து உடைச்சிட்டதாக சொல்லி அவங்களுடைய வழக்கறிஞர்களும் புகார் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவரோட கைது செய்யப்பட்டிருக்கிற ஜெரால்டு ஃபெலிக்ஸ், அதாவது ரெட்ஃபிக்ஸ் அப்படிங்கிற ஊடகத்தினுடைய தலைமை இயக்குனர், அவருடைய குடும்பத்தாரையும் போலீஸார் சோதனைங்கிற பெயரில் சித்திரவதைக்குள்ளாகிறதாகவும் மன ரீதியாக துன்புறுத்துறதாகவும் ஒரு பக்கம் புகார் வந்துகிட்ருக்கு. அவங்களுடைய குடும்பத்தார் கூட என்னுடைய மகன் 12ஆம் வகுப்பு முடிச்சுட்டு கல்லூரியில் சேர்க்க வேண்டிய சூழலில் நாங்கள் பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளாயிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கிடையிலேயே இவங்க ரெண்டு பேரையும் சிறையில் மிக மோசமாக சித்திரவதைப்படுத்துவாங்க, சவுக்கு சங்கரை அங்கிருந்து வெளியில் நல்ல நிலையில் வர விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான அரசல் புரசலான செய்திகளும் அப்பப்போ ஊடகங்களில் வெளியில் வந்துட்டு தான் இருக்குது. இந்த சூழலில் இவங்களை கைது பண்ணி உள்ளே அனுப்பியிருக்கிற அந்த முக்கிய பொறுப்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏடிஜிபி அருண். அவரை பற்றி அவதூறாக பேசிய ஒரு செயல், அவரோட பெண் காவலர்களை சேர்த்து அவதூறாக பேசினதாக தான் ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் சிறைக்கு போகிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது ஏடிஜிபி அருண். இவர் தான் இவங்களை திட்டமிட்டு பழி வாங்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்துகிட்ருக்கு. இதில் உண்மை நிலவரம் என்ன அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கொஞ்சம் விசாரித்து சொல்லுங்கள் அப்படின்னு Shiva media யூடியூப் சேனலில் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற பல நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. அந்த அடிப்படையில் அருண் யார் அப்படிங்கிறத பற்றி நம்ம விசாரிக்கும்போது கிடைச்ச செய்திகளையும் இவருடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம கொஞ்சம் பேச வேண்டியதாக இருக்குது. இந்த அருண் ஏற்கனவே திருச்சியில் 2 முறை போலீஸ் கமிஷனராக இருந்திருக்காரு. சென்னையில் பல பகுதிகளில் டெப்டி கமிஷனராக பொறுப்பு வகிச்சிருக்காரு. ஆவடியிலையும் இணை ஆணையராக பொறுப்பு வகிச்சிருக்காரு. இவர் காவல்துறை சார்ந்தவங்களோடும் சரி, பத்திரிகை துறை சார்ந்தவங்களோடும் சரி, பொதுமக்களோடும் சரி, அந்த சப்ஜெக்டோட விஷயங்களை மட்டும்தான் பேசுவார். ஒரு புகார் அப்படின்னா அந்த புகாரை தாண்டிய விஷயங்களை அவங்ககிட்ட பேசுகிறத விரும்ப மாட்டார். அதே மாதிரி பத்திரிகை துறை நண்பர்களும் யாரும் சந்திக்க போனாலும் தேவையற்ற அடுத்தவங்களை பற்றி பேசுகிறதோ அல்லது அரசியல் பற்றி பேசுகிறதோ, தன்னுடைய துறை சாராத அவங்க வந்திருக்கிற வேலையை தவிர்த்து வேறு எதை பற்றி பேசுகிறதுமே அவர் விரும்ப மாட்டார். வெளிப்படையாக பார்த்தோம்னா இவர் கொஞ்சம் ஹெட்வெயிட் உள்ளவர் மாதிரி தான் தெரியும். ஆனால் ஹெட்வெயிட் உள்ளவர் அல்ல. ரொம்ப எளிமையான நிலையில் இருக்கக்கூடியவங்களை கூட கூப்பிட்டு பேசி தெளிவாக விசாரிக்கக்கூடியவர். ஆனால் எந்த இடத்துலையும் ஒரு எல்லைக்கு மேலே பேச அனுமதிக்க மாட்டார். அதுக்குள்ளேயே அவர் முடிச்சு அனுப்பிடுவார். கொஞ்சம் ரிசர்வ் டைப்பாக இருக்கிற மாதிரி தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடந்த ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்னால் திருச்சியில் இவர் ஆணையாளராக இருக்கும்போது பத்திரிகைகளுக்கான பதிவு சான்றிதழ் இவர் தர வேண்டியதாக இருக்கும். புதுசாக ஒரு பத்திரிகையை ஆரம்பிக்கிறதுனா அந்த பத்திரிகையினுடைய பதிவுக்கான கடைசி கையொப்பமிடக்கூடிய அதிகாரியாக நகரத்தினுடைய காவல்துறை ஆணையர் இருப்பாங்க, அந்த பொறுப்பில் இவர் இருந்திருக்காரு. அப்போ ஒரு பத்திரிகை ஆரம்பிக்கிறதுக்காக நண்பர் ஒருத்தர் இவரை அணுகியிருக்காரு. கீழே இருந்த அதிகாரிகள் எல்லாருமே கண்டிப்பாக இவர் பத்திரிகைகளுக்கு கையெழுத்து போட மாட்டார், ஏன்னா ஊடகங்கள் எல்லாமே மிரட்டி பணம் சம்பாதிக்கிற நோக்கத்தில் தான் செயல்பட்டு இருக்காங்க, அதனால் நான் போட மாட்டேன் அப்படிங்கிற மனநிலையில் இருக்கார். ஒருவேளை உங்களை பற்றி விசாரித்து நல்லபடியான தகவல் இருந்தால் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நாங்கள் இதில் தலையிட மாட்டோம். மற்ற காவல்துறை ஆணையாளர்களாக இருந்தாங்கன்னா அவங்களே நாங்கள் கொடுக்குற ரெஃபரன்ஸினுடைய அடிப்படையில் கையெழுத்து போட்டு அனுப்பி விட்ருவாங்க, இவர் அப்படி செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு ஒரு நாள் கமிஷனர் ஆஃபீஸர்லேருந்து அந்த புதிய பத்திரிகைக்காக விண்ணப்பம் செய்திருந்த நண்பருக்கு அழைப்பு வந்திருக்கு. இன்றைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு கமிஷனர் உங்களை கூப்பிட்றாரு அப்படின்னு இருக்காங்க. 5 மணிக்கு இவர் போயிருக்காரு. போனவரை உட்கார வச்சு வழக்கமாக எந்த பத்திரிக்கை நீங்கள் எவ்வளோ நாள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க என்ன எல்லாமே பேசி முடித்ததுக்கு பிறகு, அதாவது அவருடைய அடிப்படை தரவுகள் எல்லாமே சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்ததுக்கு பிறகு, ஒரு 1000 பிரதிகள் அச்சடிக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்குறாரு. இவர் அதுக்கான செலவை சொல்கிறாரு. இந்த 1000த்தில் உங்களால் எவ்வளோ விற்க முடியும் அப்படிங்கிறாரு. அந்த 1000மும் விற்றா எவ்வளோ லாபம் கிடைக்கும், 500 விற்றா எவ்வளோ லாபம் கிடைக்கும், 300 விற்றா எவ்வளோ லாபம் கிடைக்கும், ஒரு 500 தான் விற்கிதுன்னா அதுக்கு மேலே வரக்கூடிய நட்டத்தை நீங்கள் எப்படி சரி கட்டுவீங்க அப்படிங்கிறத பற்றி எல்லாமே பேசுகிறாரு. பேசுனதுக்கு பிறகு ரொம்ப வெளிப்படையாக சொல்கிறாரு, எனக்கு தெரிய இப்போது இருக்கிற ஊடகம் சார்ந்திருக்கிற எல்லாருமே ஏதாவது ஒரு வகையில் அந்த ஊடகத்தினுடைய பெயரை பயன்படுத்தி மிரட்டி பணம் வாங்குற தொழில் தான் பெரும்பாலும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் மட்டும் அதில் விதி விலக்காக இருக்காங்க. நீங்கள் எப்படி பத்திரிகை நடத்துவீங்க, நட்டத்தில் தான் போகணும்னு தெரிஞ்சு இந்த பத்திரிகை உங்களால் எப்படி நடத்த முடியும் அப்படிங்கிறத பற்றி கேட்குறாரு. இவர் சொல்கிறாரு, நான் ஒரு 16-17 வயது சிறுவனாக இருந்த போதிலிருந்து ஒரு புத்தக கடையில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். படித்து முடித்ததுக்கு பிறகு மீண்டும் நான் ஒரு பத்திரிகையினுடைய செய்தியாளராக கிட்டத்தட்ட 20 வருஷம் வேலை செஞ்சுருக்கேன். இனிமேல் நான் வேறு எங்கேயும் வேலை தேடி போக முடியாது, எனக்கு இதை தவிர வேறு எதுவும் தெரியாது. திருச்சியை பொறுத்த வரைக்கும் எனக்கு கிட்டத்தட்ட எந்த சூழ்நிலையிலையும் மாதம் 10,000 ரூபா விளம்பரம் தரக்கூடிய ஒரு 20 பேர் இருக்காங்க. இவங்ககிட்டருந்து நான் குறைந்தபட்சம் மாதத்துக்கு ஒரு 5 விளம்பரத்தை என்னால் வாங்கிட முடியும். இது தவிர எங்கிட்ட இருக்கிற நிர்வாகிகள் மூலமாக மாதம் ஒரு 50,000 ரூபாய்க்கு விளம்பரம் வாங்க முடியும். 1,00,000 ரூபா எனக்கு இது மூலமாக கிடைக்கும். இதில் என்னுடைய அலுவலக ரீதியான செலவுகள், அச்சு செலவுகள் எல்லாமே முடிச்சேன்னா கூட எனக்கு ஒரு 15,000 ரூபா மிச்சம் இருக்கும். இதில் புத்தக விற்பனை எவ்வளோ போகுது அப்படிங்கிறத பார்த்தோன்னா அதில் கிடைக்கக்கூடிய அந்த குறைந்தபட்ச லாபத்தில் ஊழியர்கள் 5 பேருக்கு நான் என்னால் சம்பளம் கொடுக்க முடியும், இது என்னால் சாத்தியமாகும் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு எதுவுமே கேட்காம கையெழுத்து போட்டிருக்காரு. அவர் கிளம்பும்போது சொல்லியிருக்காரு, எனக்கு வேறு எந்த தொழிலுமே தெரியாது, நேர்மையாக நான் இதில் வாழ்வேன் அப்படின்னு சொன்னதனுடைய நம்பிக்கை அடிப்படையில் தான் உங்களுக்கு கையெழுத்து போடுறேன், உங்களை தவிர நான் வேறு யாருக்கும் போடலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த அளவில் தான் ஒவ்வொரு துறையை பற்றியும் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை பற்றி பேசக்கூடியவர். அரசியல்வாதிகளோ அல்லது காவல்துறை அதிகாரிகளோ பத்திரிகையாளர்களோ இவரை பார்க்க போய் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க ஒரு எல்லை கடந்து, அதாவது இவர் எந்த துறை சார்ந்து பேசுகிறாரோ அதை பற்றி மட்டுமே பேசினா தொடர்ந்து பேசிகிட்டு இருப்பார். ஒரு கட்டத்தில் பேச்சு வேறு பாதையை நோக்கி போகுது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா ஒரே வார்த்தை முடிச்சிருவாரா, சார் நீங்கள் ஒரு IPS ஆஃபீஸர்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க அப்படிம்பாராம். இந்த வார்த்தையை முடிச்சுட்டு பின்னால் நகர்ந்து உட்காந்துட்டாருன்னா அதுக்கு பிறகு அவருடைய தொடர்பு முழுமையாக அவர் துண்டிச்சிருவார்.
எல்லை மீறி யாராவது போகிறாங்கன்னா இந்த வார்த்தையை பயன்படுத்தி முடிச்சுடுவார். அதுக்கு பிறகு அவங்கள நேரில் சந்திக்கிறதை 99% தவிர்த்துருவார். அதுக்கு மேலே அவங்க சந்திக்கவே முடியாது. அந்த அளவில் தான் இவருடைய பழக்க வழக்கங்கள் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதே நேரத்தில் இவர் ஆரம்ப காலத்திலிருந்தே இந்த ஊடகம் சார்ந்து தவறாக வழி நடக்கக்கூடியவங்களால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கார் போல தெரியுது. அதனுடைய தாக்கமாக இவர் ஒரு முறை சென்னை தியாகராய நகர் டெப்டி கமிஷனராக இருந்திருக்காரு. அந்த காலகட்டத்தில் நுங்கம்பாக்கம் பகுதியிலிருந்து ஒரு வாரப்பத்திரிகை வந்துகிட்டு இருக்கும். இந்த பத்திரிகையினுடைய ஆசிரியர் வந்து இப்போ சவுக்கு சங்கர் என்ன செய்கிறாரோ அதே மாதிரி வேலையை தான் செஞ்சுட்டு இருந்திருக்காரு. இவரை விட அவர் கொஞ்சம் மாறுபட்ட கோணத்திலேயே செயல்படக்கூடியவர். அதாவது இந்த வாரம் திருச்சியில் இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரியை பற்றி எழுதியிருப்பார். எழுதிட்டு அடுத்த வாரம் கோவையில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட அதிகாரியினுடைய பெயரை மறைமுகமாக சொல்லி அவரை பற்றி நம்ம எழுத போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை போட்டுருவார். செய்தியை போட்டதுக்கு பிறகு அந்த அதிகாரியை இவங்களுடைய ரிப்போர்ட்டர் சந்திப்பாங்க. சந்தித்து அதுக்கு பிறகு அவங்களுக்குள்ள அந்த கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைலாம் முடிஞ்சிருச்சுன்னா திரும்ப அந்த செய்தி வராது. அடுத்த வாரம் இன்னொருத்தரை பற்றி வரும். இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகை ஆசிரியர் தான் அவர். அவரும் ஒரு முறை தியாகராயனர் கமிஷனராக இருந்த அருணை பற்றி ஒரு செய்தி போட்டுறாரு. அந்த செய்தியில் உண்மை இல்லைங்கிறது கீழே இருக்கிற அதிகாரிகளுக்கும் தெரியும். இவர் இப்படி வருமானத்துக்காகத்தான் அந்த மாதிரி செய்தி போடக்கூடியதை வழக்கமாக வச்சுருந்தவர். அவரை இவர் கார்னர் பண்ணணும்னு முடிவு பண்ணதுக்கு பிறகு ஒரு முறை அவருடைய அலுவலகத்துக்கு பக்கத்துலேயே இரவு 11 மணிக்கு நல்ல போதையில் அவர் வெளியில் ரோட்டில் சுற்றிட்டு இருந்திருக்காரு. நுங்கம்பாக்கம் போலீஸார் அவரை தூக்கிட்டு போய் நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் உட்கார வச்சிடுறாங்க. இரவு ஒரு 12 மணிக்கு கொண்டு போய் உட்கார வச்சதுக்கு பிறகு அந்த அதிகாரி திரும்ப நைட் ரவுண்ட்ஸுக்கு வெளியில் போயிடுறாரு. வழக்கம் போலவே இப்போ எப்படி ஜெரால்டு ஃபிலிக்ஸை நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்த போதும் சவுக்கு சங்கரை கொண்டு வந்த போதும் வந்திருந்த காவல்துறை அலுவலர்கள் யாருமே நேம் பேஜ் நம்பர் அணியாமல் வந்திருந்தாங்களோ அதே மாதிரி தான் அன்று இந்த பத்திரிகை ஆசிரியரை கைது செய்து கொண்டு போன காவல்துறை அலுவலரும் நேம் பேஜும் நம்பரோ இல்லாமல் தான் இருந்திருக்காங்க. இவர் சந்தித்த எல்லாருமே அந்த மாதிரி நேம் பேஜ் நம்பர் இல்லாத தான் இருந்திருக்காங்க. இவரால் யார் என்ன பேர்னு கேட்டு தெரிஞ்சுக்க முடியல. கிட்டத்தட்ட ஒரு 12 மணிக்கு லாக்கப்பில் உள்ளே உட்கார வச்சிடுறாங்க. வச்சதுக்கு பிறகு வெளியில் போன அந்த அதிகாரி ஒரு 3 பேரை பிடிச்சிட்டு வர்றாரு. காவல் நிலையத்தில் இருக்கிற இன்னொரு பொறுப்பு அதிகாரிகிட்ட ஒப்படைச்சு போயிடுறாரு. அவர் ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. பேர் என்ன, எந்த ஊர், என்ன செய்கிற, எதுக்கு நான் நைட் 12 மணிக்கு தண்ணி போட்டு ரோட்டில் பைக்கில் போயிட்டு இருந்தேன், எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு அவங்களை பற்றி குறிப்புகளெல்லாம் எழுதிட்டு இனிமேல் இந்த மாதிரி செய்யக்கூடாது, 10 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டு அவங்களுடைய தொடர்பு எண் முகவரி எல்லாமே வாங்கி குறித்து வச்சதுக்கு பிறகு நீ போகும்போது அந்த லாக்கப்பில் உட்காந்துருக்கான்ல அவன் மேலே போய் சிறுநீர் கழிச்சிட்டு போ அப்படின்னு சொல்லிடுவாராம். இந்த பத்திரிகை ஆசிரியர் காவல் நிலையத்தினுடைய லாக்கப்புக்குள்ளே உட்காந்துட்டு இருப்பார். அவங்க லாக்கப்புடைய அந்த கம்பிகளுக்கு வெளியிலிருந்து அவர் மேலே சிறுநீர் கழிக்க வேண்டிய ஒரு சூழலில் சிறுநீர் கழிச்சிட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி கிட்டத்தட்ட விடிய காலை ஒரு 5-5:30 மணி வரைக்கும் ஒரு 15-20 பேர் வெளியிலேருந்து வந்த ஆளுகளை கூப்பிட்டு விசாரிச்சுட்டு போகும்போது அவன் மேலே யூரின் பாஸ் பண்ணிட்டு போங்கன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அவங்கெல்லாம் செஞ்சுட்டு போனதுக்கு பிறகு 6 மணிக்கு அந்த லாக்கப்பறை முழுக்க நாத்தம் எடுத்து உள்ளே உட்கார முடியாத அளவுக்கு ஒரு மோசமான சூழலில் இந்த பத்திரிகை ஆசிரியர் உட்கார்ந்துட்டு இருந்திருக்காரு. அதுக்கு பிறகு ஒரு 6 மணிக்கு டெப்டி கமிஷனர் அருண் அங்கே வழக்கமாக ரவுண்ட்ஸ் வர மாதிரி வந்திருக்காரு.
யார் அந்த ஆள், இவர் என்ன உள்ளே உட்கார வச்சுருக்கீங்க, என்ன கேஸ் அப்படின்னு கேட்டிருக்காரு. இவர் ஒரு பத்திரிகை ஆசிரியர் நைட்டு தண்ணியை போட்டு ரகலை பண்ணிட்டு இருந்தார், அதனால் பிடிச்சிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறாரு. உடனே அவங்கள வார்ன் பண்ணுற மாதிரி, ஏ பத்திரிகை ஆசிரியர்கள்லாம் மரியாதையாக நடத்துகிறேங்க, இந்த மாதிரியாக நடத்துறது, அது என்ன யாரோ சிறுநீர் கழிச்சு போன செல்லில் உட்கார வச்சுருக்கீங்க, உடனே திறந்து விடுங்க, ஒரு குடத்தில் தண்ணி எடுத்து வச்சிருந்தாலும் குடிச்சு போக சொல்லுங்கள், பத்திரிக்கையாரங்களை என்றைக்கு நம்ம மரியாதை நடத்தணும், அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கு பிறகு அங்கேருந்த போலீஸார் ஒரு குடம் தண்ணி எடுத்து ஒரு மேலே ஊற்றி, ஏற்கனவே அந்த 15-20 பேர் யூரின் போயிருந்தது பூரா கழுவி வெளியில் அனுப்பிடுறாங்க. வெளியில் வந்த அந்த பத்திரிகை ஆசிரியர் இந்த செய்தியை யார்கிட்டையுமே சொல்ல முடியாத மனம் நொந்து போன நிலையில் தான் இன்றைக்கி வரைக்கும் இருந்துகிட்ருக்காரு. இப்படித்தான் தன்னை எதிர்த்து எழுதுகிற அல்லது தவறான வழியில் நடக்கூடியவங்களை இவர் கவனிக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன்படி தான் கடந்த 16ஆம் தேதி திருச்சிக்கு அழைத்துட்டு வரப்பட்ட சவுக்கு சங்கரை திருச்சி நீதிமன்றம் ஒரு நாள் அவரை திருச்சி மத்திய சிறையில் வச்சிருங்கன்னு சொல்லி ரிமாண்ட் பண்ணி அங்கே அனுப்பிடுறாங்க. ஆனால் போலீஸார் அவங்கள மத்திய சிறை கொண்டு போகலை, திருச்சி மாவட்டத்தினுடைய கடைக்கோடியில் இருக்கக்கூடிய லால்குடி சப்ஜெயிலில் கொண்டு போய் வச்சுருக்காங்க. லால்குடி சப்ஜெயில் தான் திருச்சி மாவட்டத்தில் இருக்கிறதே மோசமான சிறை. ஏன்னா அந்த பகுதியில் தான் அதிகமாக சாராயம் காய்ச்சறது, இந்த மாதிரி அடித்தடி வழக்குகளில் ரொம்ப குற்ற நடவடிக்கை உள்ள மோசமான குணநலங்களை உள்ள ஆட்கள் கொண்டு போய் அடைச்சி வைப்பாங்க. அந்த சிறையில் தான் சவுக்கு சங்கரை கொண்டு போய் அடைச்சி வச்சுருந்து மறுநாள் 17ஆம் தேதி அன்றைக்கி நீதிமன்றத்தை கூப்பிட்டு வந்து போலீஸ் கஸ்டடி கொடுத்து 24 மணி நேரம் போலீஸ் கஸ்டடி முடிஞ்சதுக்கு பிறகு திருச்சி நீதிமன்றத்துக்கு வந்த சவுக்கு சங்கரை கோவை சிறைக்கே மீண்டும் நீதிபதி அனுப்புகிறதா சொல்லியிருக்காங்க. எனக்கு கோவை சிறையில் மனநலம் பாதிக்கப்பட்ட கைதிகளோடு அடைச்சி வச்சுருக்காங்க, எனக்கு அங்கே இருக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது, என்னை வேறு திருச்சி சிறையிலேயே வச்சுருங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. அப்படி என்னால் உத்தரவு போட முடியாது, நீங்கள் ஏற்கனவே எந்த சிறையிலேருந்து வந்தீங்களோ அந்த சிறைக்கு தான் என்னால் அனுப்ப முடியும்னு சொன்ன நீதிபதி இவரை மீண்டும் கோவை சிறைக்கே அனுப்பியிருக்காங்க. கோவை சிறையில் சவுக்கு சங்கர் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட சிறைவாசிகளோடு தான் இருக்கிறதா அவரே சொல்லியிருக்காரு. 6ஆம் பிளாக் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி கோவை சிறையில் கொஞ்சம் மனநலம் கொண்டியவங்க அல்லது ரொம்ப அதிகார திமிரோடு நடந்துக்கிறவங்க, சிறை அதிகாரிகளை மதிக்காமல் தொல்லை கொடுத்துட்டு இருக்கிறவங்கள அந்த பகுதியில் கொண்டு போய் வச்சுருப்பாங்க. அந்த பிளாக்கில் மொத்தமே ஒரு 5-6 பேர் தான் இருப்பாங்க, அதிகம் பேர் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இடத்துல தான் சவுக்கு சங்கரை கொண்டு போய் வச்சுருப்பாங்க. சிறை அதிகாரிகள் என்னை சித்திரவதை செய்கிறதுக்காக தான் அங்கே வச்சுருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை அரசோ அல்லது சிறை நிர்வாகமோ ஏற்றுக்காது. ஏன்னு சொன்னால் இவர் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு நபர், இவரால் பாதிக்கப்பட்ட பலர் இருக்காங்க, இவருக்கு அரசியல் ரீதியாகவும் சிலர் வந்து இவர் மேலே காழ்ப்புணர்வோடு இருப்பாங்க. அதனால் பொதுவான சிறைவாசிகள் வைக்கிற இடத்துல வச்சோம்னா இவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம், அதனால் அவருடைய பாதுகாப்பு கருதி தான் நாங்கள் அங்கே வச்சுருக்கோம் அப்படின்னு சிறை நிர்வாகம் இதை ஒரே வார்த்தையில் முடிச்சிருவாங்க. நானும் கூட சிறையில் இருந்தபோது என்னை தனி சிறையில் தான் வச்சுருந்தாங்க. நான் பொதுவான இடத்துக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஓராண்டு காலத்தில் பல முறை முயற்சி பண்ணி பார்த்தேன், அது சாத்தியமே இல்லை. ஒரே வார்த்தை, அது உயர்நீதிமன்றமாக இருந்தாலும் உச்சநீதிமன்றமாக இருந்தாலும் யாருக்கிட்ட இருந்து ஒரு நோட்டீஸ் வந்தாலும் இவருடைய பாதுகாப்பு கருதி, இவருடைய நலன் கருதி நாங்கள் இங்கே வச்சுருக்கிறோம், இவருக்கு இங்கே எல்லா வசதியுமே செஞ்சு தர்றோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நமக்கு எல்லா வசதியுமே இருக்கும். ஆனாலும் அங்கே சிறைக்கு காவலுக்கு வரக்கூடிய காவலர்கள் கூட ஒரு வார்த்தை நம்மகிட்ட பேச மாட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் பணிக்கு வந்திருந்த காவலர்கள் கூட ஒரு வார்த்தை அந்த ஒரு மாதத்தில் பேசாமல் திரும்பி போயிடுவாங்க. நம்ம எது கேட்டாலுமே அவங்க காதில் விழுகும், அதுக்கான செயலை அவங்க செஞ்சு முடிப்பாங்களே தவிர நம்மகிட்ட பேச மாட்டாங்க. அந்த மாதிரியான சூழலை தான் அந்த இடத்துல வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இன்னொன்று, காலையில் செய்தித்தாள் வரும். செய்தித்தாள் வரும்போது சிறை நிர்வாகத்தின்படி அதில் தணிக்கை செஞ்சு தான் கொடுப்பாங்க. அதாவது ஒரு 14 பக்கம் 15 பக்கம் வரக்கூடிய பேப்பரில் ஒரு கால் பக்க அளவில் வெட்டி எடுத்திருப்பாங்க. நம்ம அந்த பேப்பரை புரட்டிகிட்டே வரும்போது அந்த கால் பக்க அளவில் எதுக்காக வெட்டி எடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி நம்மளை மண்டையை போட்டு குழப்பும். அதாவது நம்மளை பற்றி ஏதோ ஒரு செய்தி வந்திருக்குது, அல்லது நமக்கு சாதகமாக அல்லது பாதகமாக இருக்கிற ஒரு செய்தி வந்திருக்கு, அதை தெரிஞ்சுக்க கூடாதுன்னு தான் சிறை நிர்வாகம் அதை வெட்டியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு மனப்போராட்டத்தில் நம்ம போராடிக்கிட்டே இருப்போம். திரும்ப இரவு காவலுக்கு வரக்கூடிய காவலர்கிட்டையும் மாலை காவலுக்கு வரக்கூடிய காவலர்கிட்டையும் அது என்ன செய்தின்னு கேட்டோம்னா அவங்களும் பேச மாட்டாங்க. வழக்கமாக ஊமை மாதிரியே அவங்களும் போயிட்டுருப்பாங்க. அடுத்த 2-3 நாள் நம்ம ஒரு பெரிய போராட்டம் நடந்து அதுக்கு பிறகு நம்ம வழக்கறிஞர்களையோ அல்லது யாராவது தெரிஞ்சிருக்கிற ஒரு சிறைத்துறை சார்ந்தவங்களையோ பார்த்து அது என்னென்னு கேட்டோம்னா அதுக்கப்புறம் ஒரு 4 நாள் 5 நாளைக்கு பிறகு நமக்கு அதுக்கு பதில் வரும். பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது. சென்னை சில்க்ஸினுடைய விளம்பரம் அந்த பக்கத்தில் இருக்குது, அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துப்பாங்க. இப்படி மன ரீதியாக நமக்கு எவ்வளவு மோசமான பாதிப்புகளை கொடுக்க முடியுமோ அவ்வளவு பாதிப்புகளையும் சிறை நிர்வாகத்தால் கொடுக்க முடியும். இது அடி உத அப்படிங்கிறது எல்லாத்தையும் விட மோசமான ஒரு தண்டனையாக நம்மளை தனிமைப்படுத்தி வச்சிருக்கிற தண்டனை தர முடியும். அப்படிப்பட்ட தண்டனையில் தான் இப்போ சங்கரும் இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. பத்திரிகையாளர் அப்படிங்கிற முறையில் பலரோடு ஒவ்வொரு நாளும் சந்தித்து பேசி ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் பயணம் பண்ணி ஓடிட்டு இருந்த ஒருத்தரை கொண்டு போய் ஒரு தனி அறையில் வச்சு யாருமே பார்க்காத ஒரு 3-4 முகத்தை மட்டுமே ஒரு நாள் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி அடைச்சி வைக்கிறதுங்கிறது மிக மோசமான தண்டனையாக தான் இருக்கும். அந்த மாதிரி தண்டனை தான் இப்போ சவுக்கு சங்கருக்கு கொடுத்துருக்காங்க போல இருக்குது. அவருடைய உயிருக்கோ அல்லது உடைமைகளுக்கோ எந்த விதத்திலும் பாதிப்பு ஏற்படுற அளவுக்கு சிறை நிர்வாகம் நடந்துக்காது. ஏன்னா சிறை நிர்வாகத்துக்கும் காவல்துறைக்கும் எப்பவுமே ஒரு மறைமுகமான ஒரு பணிப்போர் நடந்துட்டு தான் இருக்கும். இவங்க அவங்கள மதிக்க மாட்டாங்க, அவங்கள இது இவங்க மதிக்க மாட்டாங்க, இந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கும். இதையும் தாண்டிய சில அதிகாரங்கள் ஒரு சில நேரங்களில் பயன்படும். அப்படி பயன்படக்கூடிய அதிகாரம் தான் இந்த மாதிரியான சூழல்களை உருவாக்கும். மொத்தத்தில் சவுக்கு சங்கர் சிறையிலிருந்து வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் மிக மோசமான மனநல பாதிப்புக்கு உள்ளான நிலையில் தான் வருவார். ஆனால் அவருக்கு உடல் உயிருக்கோ எந்த விதமான ஆபத்தும் ஏற்படாது அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற காவல்துறை சார்ந்திருக்கிற அதிகாரிகளும் சொல்கிறாங்க. இப்போ சவுக்கு சங்கர் மேலே போடப்பட்டிருக்கிற வழக்குகளை எல்லாமே மிகச்சரியாக நடத்தி முடித்து அவர் ஒரு வேளை குற்றவாளிங்கிற அந்த நிலைக்கு கொண்டு வந்து தொடர்ந்து சிறையில் வச்சுருந்தாங்கன்னா அவர் ஒரு வேளை அந்த நிலையிலிருந்து மாற்றமடைந்து இனிமேல் நமக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வேணாம், அமைதியாக வாழலாம் அப்படிங்கிற மனநிலைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அல்லது மீண்டும் நம்ம காவல்துறை அதிகாரிகளையும் அரசியல் சார்ந்திருக்கிறவங்களையும் பழிவாங்கணுங்கிற எண்ணத்தில் வந்தார்னா அவர் ஒரு வீரியமிக்க ஒரு நபராக வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது எப்படிங்கிறத காலம்தான் முடிவு பண்ணணும். அதே நேரத்தில் ஏடிஜிபியாக இருக்கக்கூடிய அருண் திருச்சி மாநகர காவல் ஆணையாளராக இருந்தபோது கிட்டத்தட்ட ஒரு 25-30 ஆண்டு காலம் திருச்சி நகரத்தில் திருட்டு லாட்டரி விற்கிறதுல கொடிகட்டி பறந்த ஒரு 30 பேரை கைது பண்ணி குண்டாசில் தூக்கிக்குள்ளே போட்டார். கிட்டத்தட்ட அவங்க எல்லாமே அடுத்த ஒரு 7-8 மாதம் கழிச்சு தான் குண்டாசுலேருந்து வெளியில் வர முடிஞ்சுது. பாதி பேர் அந்த திருட்டு லாட்டரி தொழிலையே விடுற அளவுக்கும் அவர் அந்த ஏற்பாடுகள்லாம் செஞ்சுருந்தார் அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
கிட்டத்தட்ட ஒரு 15-20 டிஜிபி தமிழ்நாட்டினுடைய தலைமை பொறுப்பில் இருந்த காலகட்டங்களில் கூட இவர் மேலே நடவடிக்கை எடுக்காமல் ஒரு 29-30 லாட்ரி வியாபாரிகள் திருச்சியை கோலாச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க மேலே உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற பொறுப்பை அப்போ டெப்டி கமிஷனராக இருந்த மயில் வாகனங்கிட்ட இந்த அருள் ஒப்படைக்கிறாரு. ஒப்படைக்கும் போது யார், எந்த ஊர், பேர் என்ன, முகவரி என்ன, அவருடைய ஃபோன் நம்பர் என்னங்கிற எல்லா விவரங்களையும் கொடுத்து இவங்க எல்லாமே திருட்டு லாட்ரி வித்துட்டு இருக்காங்க, இவங்க மேலே குண்டாஸ் ரெடி பண்ணணும், ஓவர் நைட்டில் எல்லாரையும் தூக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி அன்றைக்கி நைட்டு 29 பேரை பிடிச்சி குண்டாஸில் போட்டிருக்காரு. அந்த அளவுக்கு ரொம்ப வேகமாக சரியாக செயல்படக்கூடிய நபர் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் குண்டர் சட்டத்தை மிகச்சரியாக பயன்படுத்துவார். அவர் பயன்படுத்தின குண்டர் சட்டத்தில் பெரும்பாலும் அதில் தோல்வி அடையிறதுக்கு வாய்ப்பு இல்லை, சக்ஸஸ்ஃபுல்லாக தான் பயன்படுத்துவார் அப்படிங்கிறதும் காவல்துறை சார்ந்திருக்கிற சில நண்பர்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி அருண் பணம் காசுக்கு ஆசைப்படக்கூடிய ஒரு நபர் அல்ல. அது அவர் துறை சார்ந்திருக்கிற ஏதாவது விஷயங்களில் பணம் கொடுத்து அதை மாற்றி எழுதுறதுக்கு அல்லது கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுக்கான முயற்சிகளில் யாராவது இறங்கினாங்கன்னா அதை ஆரம்பத்திலேயே அவர் கட் பண்ணி அனுப்பிடுவார். அவருடைய மனைவியும் வருமான வரித்துறையில் ஒரு மிக உயர்ந்த பொறுப்பில் இருக்காங்க. சென்னை உள்ளிட்ட பல இடங்களில் அவருக்கு பூர்வீகமாகவே நல்ல சொத்தும் இருக்குது. அவங்க ரெண்டு பேருடைய சம்பளமே மாதம் ஒரு 4-5 லட்ச ரூபாய்க்கு மேலே வருமானம் பெறக்கூடிய நிலையில் இருக்குது. அதனால் அவர் பணங்காசுக்கு எந்த இடத்துலையும் ஆசைப்பட மாட்டார். ஆனால் சின்ன வயசு குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாதனையாளர்களாக வரக்கூடியவங்களை மதித்து பாராட்டக்கூடிய மனநிலை உள்ளவர். ரொம்ப போராடி வந்திருக்கிற பெரும்பாலானவரை அவர் ஊக்கப்படுத்துகிற மாதிரி தான் பேசுவார். அது எல்லாமே அவர்கிட்ட இருக்கிற நல்ல குணங்கள். ஆனால் ஏதாவது ஒரு வகையில் அவரை வளைக்கலாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா உடனடியாக நீங்கள் ஒரு IPS ஆஃபீஸர்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்குங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கன்னு சொல்லி கட் பண்ணி அனுப்பிடுவார் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. சவுக்கு சங்கர் விவகாரத்தில் யார் வெற்றி பெறப்போகிறார்கள்? அதாவது சிறைக்கு போயிருக்கிற சவுக்கு சங்கரே வெற்றி பெறப்போகிறாரா, அல்லது அவரை சிறைக்கே அனுப்புனதுக்கு மூல காரணமாக இருந்ததாக நம்பப்படக்கூடிய அருண் வெற்றி பெறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.